Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு செந்தில் பாபுவின் வணக்கம். ஆவணி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். மாதுர்காரகரான சந்திரனை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசி அன்பர்களை தங்களது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் மற்றும் கேது பகவானும், ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாயும், ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவானும், ராசிக்கு விரயஸ்தானம் மற்றும் ஜென்ம ராசியில் சுக்கிரனும், தங்களது ஜென்ம ராசி மற்றும் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் புதனும் அமர்ந்து இருப்பதால் கடகராசி அன்பர்கள் தங்களது நிர்வாக திறனை வெளிப்படுத்துவதற்கு ஏற்ற மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில கடகராசி அன்பர்களுக்கு மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய அதிகாரமும் நிலபுலன்களின் சேர்க்கையும் ஏற்படும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியில் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வீட்டிற்கு தேவையான நவநாகரிக பொருட்களை வாங்குவீர்கள். சில அன்பர்களது வீட்டில் கட்டிடப் பணிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களது செயல்பாடுகள் பகைவர்களை பாராட்டும்படியான வீரதீர செயல்களை தாங்கள் செய்வீர்கள். சில கடகராசி அன்பர்களுக்கு புதிய பதவிகள் மற்றும் வாகன வசதிகள் ஏற்படும். சிறப்பான இன்ப அனுபவங்கள் ஏராளமாக உண்டாகும். சில கடகராசி என்பர்கள் வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். தங்களுக்கு இருந்த நீண்ட கால கடன்கள் தங்களை விட்டு அகல்வதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது. பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறிவிட வாய்ப்புகள் மிக அதிகம். எதிர்பாராத வகையில் தங்களுக்கு பல வழிகளிலும் உதவிகள் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்கள் ஏதேனும் இருந்தால் அவற்றில் தற்சமயம் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மிக மிக நல்லது. தங்களது ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் மற்றும் சனி பகவான் அமர்ந்து இருப்பதால் பண விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கொடுக்க வேண்டாம். மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். தங்களது வேலைகளில் மட்டும் தாங்கள் கவனம் செலுத்தினாலே போதும். மற்றவர்களுக்கு தற்சமயம் தாங்கள் அறிவுரை வழங்கினாலோ உதவிகளை செய்தாலோ தங்களுக்கு கௌரவ குறைவு அல்லது பண விரயம் ஏற்படுவதற்குத்தான் வாய்ப்புகள் இருக்கும். எனவே தான் உண்டு தனது வேலை உண்டு என இருந்தாலே போதும். தங்களது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கல்வி பயிலும் மாணவர்கள் சற்று கூடுதல் கவனத்துடன் தங்களது படிப்பினை மேற்கொள்வது மிகவும் நல்லது. உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். பெண்களுக்கு தங்களுக்குரிய கிரகங்கள் மிகவும் நல்ல நிலையில் அமர்ந்து இருப்பதால் மிகவும் யோகம் தரக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. தங்களது ஆசைகள் எல்லாம் எளிதில் நிறைவேறும். அனைவரும் தங்களிடம் நட்புடன் நடந்து கொள்வார்கள். ஆனால் தாங்கள் குடும்ப விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர வேண்டாம். கடகராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. சில அன்பர்களுக்கு நன்மைக்கு மாறான பலன்களை அதிக அளவில் நடைபெறும். சில அன்பர்கள் அசுப செய்திகளையும் கேட்க நேரிடும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுமாரான பலன்களை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பு கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமைந்துள்ளது. தாங்கள் செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை சம்பாதிப்பீர்கள். தேவைக்கு மேலேயே பொருள் சேர்க்கையும் தன சேர்க்கையும் இருக்கும். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக செப்டம்பர் மாதத்தில் ஆறு, ஏழு மற்றும் எட்டாம் தேதிகள் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான சுப தினங்களாக ஆகஸ்ட் மாதத்தில் பதினேழு, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளும், செப்டம்பர் மாதத்தில் இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி பகல் முதல் செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி மாலை வரை சந்திராஷ்டமம் உண்டு. சிவபெருமான் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். சக்தி வழிபாடு தங்களுக்கு சிறப்பினை தரும். ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி வரை உள்ள ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபதாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு நான்காம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஒன்றாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு ஐந்தாம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஏழாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி எட்டாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பதிமூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு நான்காம் தேதி, ஆவணி மாதத்திற்கு பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு பதினொன்றாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு பதினான்காம் தேதி, ஆவணி மாதத்திற்கு இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது செப்டம்பர் மாதத்தில் பத்து மற்றும் பதினொன்றாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது செப்டம்பர் மாதத்தில் பன்னிரண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் பத்தொன்பதாம் தேதி வருகின்றது.
கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது செப்டம்பர் மாதத்தில் பனிரெண்டு மற்றும் பதிமூன்றாம் தேதிகளில் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான அமாவாசை தேதியானது ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி இரண்டாம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி தேதியானது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆகஸ்ட் மாதத்திற்கு இருபத்தி இரண்டாம் தேதி, ஆவணி மாதத்திற்கு ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை மூன்று மணி பதினெட்டு நிமிடம் முதல் மாலை மூன்று மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆவணி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் மகரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு வரை கடகராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.